ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சுண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் விட்டமின்களும் அதிகம் தரக்கூடிய இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப சத்து மிக்கது. இரும்பு சத்தாக இருக்கட்டும், ஹீமோகுளோபினாக இருக்கட்டும், இது எல்லா விதமான நோய்களுக்கும் நல்ல மருந்தாக இருக்கும். அனைத்து நோய் கிருமிகளுக்கும் நல்ல எதிரியாகவும் இருக்கக்கூடிய இந்த பச்சை சுண்டைக்காய் வச்சு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்கப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காயை காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. இல்லைனா தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு தட்டி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக கீறி இருக்கிறேன். கழுவிட்டு கீறி வச்சுக்கோங்க, அப்போ தான் விதைகள் போகாமல் இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து நம்ம மண் சட்டி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி சூடானதுக்கப்புறம் நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காயை போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெயில் வதங்கும் போது கசப்பு கம்மியாக இருக்கும். ஏற்கனவே இந்த சுண்டைக்காயில் அந்தளவுக்கு கசப்பும் இல்லை, இருந்தாலும் நம்ம எண்ணெயில் வதக்கி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சுண்டைக்காயை வதக்கி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 10 பூண்டு பல் உரிச்சு வச்சுருக்கேன். அதே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடலாம். 10 சின்ன வெங்காயத்தை ஒரு ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பெரிய வெங்காயமும் ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்குள்ள நான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தக்காளி இது கூட சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே நல்லா வதக்கிடுங்க. நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் தேவைப்பட்டால் மசாலா, பூண்டு இதெல்லாம் வறுத்து கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து சும்மா தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து வத்த குழம்புலாம் செய்யும்போது அந்த மாதிரி வறுத்து அரைச்சி சேர்ப்போம். இப்போ நம்ம எண்ணெயிலே வதக்கலாம்னு வதக்கிட்டேன். இப்போ மசாலா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காய் இதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. கூடவே கொஞ்சம் உப்புக்கல் சேர்த்துருங்க. ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைச்சலையும் இது கூட சேர்த்துடலாம். உப்பு, புளி, காரம், மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விட்டுருவோம். மண் சட்டியில் சூடு ஏறினாலே குழம்பு நல்லா வத்த ஆரம்பிச்சிரும். நல்லா மிதமான தீயிலே வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு எடுத்து பாருங்கள். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்துருச்சு. நமக்கு வந்து இன்னும் திக்காக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம்.
நீங்கள் பேச்சுலராக இருக்கிறீங்க, உங்ககிட்ட இந்த மசாலா தூள்லாம் இல்லைன்னா ஆச்சியில் குழம்பு மிளகாய் தூள் ஒன்று இருக்கும் பாருங்கள், அது வாங்கி இந்த குழம்புக்கு சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். வீட்டு மசாலா தூள் இல்லாதவங்க அந்த மசாலா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? காயெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இது கரெக்டாக இருக்கும், நான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி வத்த குழம்புல ஒரு இனிப்பு டேஸ்ட்டோடு கிடைக்கும். எனக்கு வந்து அந்த இனிப்பு டேஸ்ட் வந்து திகட்டுற மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து இனிப்பு சேர்த்துக்கல. உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு பிஞ்சு வெல்லமோ அல்லது சர்க்கரை ஏதாவது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இந்த சுண்டைக்காய் குழம்பு வச்சேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இன்றைக்கி ஒரு சந்தோஷம் என்னென்னா, இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச சுண்டைக்காய் அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா? கடையிலலாம் பார்த்திங்கன்னா இத்தினோண்டு வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் வச்சுட்டு 20 ரூபா 30 ரூபா சொல்லுவாங்க. இது நம்மளே விளைய வச்சு காய்க்கும்போது சமைக்கும்போது அது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அந்த தக்காளி, இந்த சுண்டைக்காய் இதெல்லாமே போட்டிருக்குறோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சது. பச்சை மிளகா மட்டும் மாடை தின்ட்டு போயிடுச்சு. அவ்வளோதாங்க, சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த காய் கிடைக்கும் போதெல்லாம் சமைச்சு கொடுங்க. இதில் கூட்டு, பொரியல், அப்புறம் துவையல் இப்படி நிறையா ரெசிபி நம்ம பண்ணலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சுண்டைக்காய் வச்சு துவையல் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருப்போம். அதில் சத்து ரொம்ப விட்டமின் இரும்பு சத்தெல்லாம் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த துவையல் செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுங்க. இந்த குழம்பாவும் செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.